vinayagar பிறந்தது எப்பங்க? எப்பன்னு எனக்கு தெரியாது. ஆனால் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாருன்னு எனக்கு தெரியும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தார். அழகா சூப்பராக பிறந்தாராமா. அவருக்கு அந்த கதையெல்லாம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவருக்கு அந்த அழகான முகத்தை எடுத்துட்டு அப்புறம் அந்த யானை தலை வச்சது. விநாயகரை யாரெல்லாம் வழிபடலாம் அப்படின்னா எல்லாரும் வழிபடலாம். விநாயகருக்கு வந்து நீ வழிபடக்கூடாது, நீ உயரமாக இருக்க, நீ குட்டையாக இருக்க, நீ அப்படிலாம் கிடையாது. விநாயகரை யார் வேணாலும் வழிபடலாம். அதனால தான் அவர் எல்லா இடத்துலையும் இருப்பார். vinayagar எல்லா உருவத்திலையும் இருக்காருங்க. வெள்ளருக்கு vinayagar, திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வெள்ளருக்கு விநாயகரை வாங்கி வழிபடலாம். ஆனால் அதை யாருக்கும் திருவோண நட்சத்திரக்காரங்க வாங்கி தானமாக கொடுத்துடக்கூடாது. அது மிகப்பெரிய தவறு. இன்னொரு சீக்ரெட், உத்திராட நட்சத்திரம் விநாயகரை வழிபடக்கூடியது. சில பேர் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிகள் ஏதாவது ஒரு சூழ்நிலையில், அது இந்த புதுசாக கல்யாணமானாலும் இந்த லவ் மேரேஜ் அது இதில் அரேஞ்சு மேரேஜ் இதுலாம் ஏதாவது பிரச்சனை இருந்தால் திரும்பி வாழணும்னு நினைப்பான். ஆனால் வந்து ஈகோ தடுக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, உத்திராட நட்சத்திரத்தன்று பிரிந்த தம்பதிகள் யாராவது ரெண்டு பேர் பிரிஞ்சிருந்தா உத்திராட நட்சத்திரத்தன்று அந்த விநாயகப் பெருமானை வழிபட்டு அந்த தம்பதிகள் ஒன்று சேர்வதற்கு பிரார்த்தனை செய்தால் கண்டிப்பாக நடக்கும். விநாயகப் பெருமான் அருளால் இந்த உலகத்தில் நடக்காத சம்பவங்கள் எதுவும் கிடையாது. மஞ்சள்ல pillaiyar, நவதானிய pillaiyar, சாணியில pillaiyar. நீங்கள் நிஜமாவே இந்த விஷயம்லாம் ஆச்சரியமாக தாங்க இருக்குது. நம்ம வீட்டு முன்னாடி ஒரு மாடு சாணியை போட்டு போயிடுது. ரெண்டு நாள் நம்ம மூணு நாள் ஊருக்கு போயிட்டு வந்துட்டோம்னா பார்த்தோம்னா வண்டு பிடிச்சிருது. ஆனால் ஒரு சாணியை பிள்ளையாராக செஞ்சு வச்சு அதில் வண்டு பிடிக்கிறது இல்லை. மூணு நாள் நாலு நாள் ஒரு வாரம் கூட அது அப்படியே இருக்குது. ஈவன் ஸ்மெல்லு கூட வர்றதில்லை. இல்லை சில அற்புதங்கள், மந்திர சக்தின்னு ஒன்று இருக்குது, அதை இல்லைன்னு மறுக்கவே முடியாது. அதே மாதிரி சூட்சமங்கள், விநாயகப் பெருமானை வழிபடுவதனால் விக்னங்கள் விலகும், மறைமுக எதிரிகள் விலகுவார்கள். நமக்கு தெரியாமே ஒரு சில எதிரிகள் இருப்பான். கண்ணுக்கு தெரியாத கிருமிகள்னு இப்போ ஒரு பெரிய விஷயம் நடந்துட்டு இருக்குது. கண்ணுக்கு தெரியாத கிருமி அப்படின்னு ஒன்று உலகத்தை ஆட்டி படைச்சிட்டு இருக்குது. அது மாதிரி கண்ணுக்கு தெரியாத எதிரிகள்னு ஒருத்தர் நம்மளை ஆட்டி படைச்சிட்டு இருப்பான். அது பூரா விலகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டத்திற்கு ஒரு அருமையான விழா vinayagarchathurthi.